வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு மூன்று நான்கு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று. மதம் இந்து. வயது முப்பது. படிப்பு எம்எஸ்சி. ராசி துலாம். நட்சத்திரம் சுவாதி. அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் ஏழு மூன்று. மதம் இந்து. வயது இருபத்து நான்கு. படிப்பு பிடெக். ராசி விருச்சிகம். நட்சத்திரம் கேட்டை. லக்கணம் ரிஷபம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரன் ஒரு சகோதரி. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு ஐந்து ஒன்பது எட்டு ஐந்து. மதம் இந்து. வயது இருபத்தாறு. படிப்பு சிஏ. ராசி மீனம். நட்சத்திரம் ரேவதி. அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் நான்கு. மதம் இந்து. வயது முப்பத்து மூன்று. படிப்பு பிஇ. ராசி துலாம். நட்சத்திரம் விசாகம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் நாற்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.